Hi friends, Nee naan kathal upcoming episode என்னென்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பாட்டி ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க, நல்லா ரெசார்ட்டுக்கு போயிட்டு எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்றாங்களா. உடனே அங்கே இருந்துட்டு ஆகாஷ் அனு ஆ ஜாலி சூப்பர் நான் போகிறேன் இல்லை. அனு இருந்துட்டு அதெல்லாம் நான் வரல அப்படிங்கிறாங்க. ஏன்ப்பா இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு ஆளாளுக்கு இப்படி முறுக்கிக்கிட்டா என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அனு யோசிக்கிறாங்க, நம்ம போகலைன்னா அபியும் போக மாட்டா, நம்ம வந்து அபிக்காவது நம்ம கிளம்பணும், அவள் நல்லா இருக்கணுங்கிறக்காண்டி நம்ம சந்தோஷமாக இருக்க மாதிரி நடிச்சுக்கணும் அப்படின்னுட்டு ஆகாஷ்ட சொல்கிறாங்க. நான் வர்றேன் எனக்கு சம்மதம் அப்படின்னோடனே, அப்பா என் தேவதை வர்றேன்னு சொல்லிட்டா, நாங்கள் ரெடி அப்படிங்கிறாங்க. அபி இருந்துட்டு நான் வரலேன்னு சொல்ல போகிறவங்க, ஐயோ அப்புறம் நம்ம போகலைன்னா அனு ஆகாஷ் குட்டி பாசும் போக மாட்டாங்களே, நம்ம அக்காவுக்காக நம்ம போய் தான் தீரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு அக்காலும் தங்கச்சியுமே அவங்களுக்காக இவங்க இவங்களுக்காக அவங்க சரின்னு சொல்லிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சுந்தரி வந்துட்டு சரி போவோம் அப்படிங்கிறாங்க, நம்மளும் போய் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. முரளி வந்துட்டு சரி வேறு வழி இல்லை அப்படிங்கிறாங்க. முரளிகிட்ட வந்து சுந்தரி கேட்குறாங்க, என்ன நீ பாட்டுக்கு அவளை பிரிக்கணும் வைக்கணும்னு சொன்ன, இப்போ என்ன டூருக்கு போக கிளம்பிட்டா ரெடி ஆகிட்ட அப்படிங்கிற. அத்தை உங்களுக்கு தெரியாதத்த, நான் கிளம்புறதே எதுக்கு தெரியுமா? எதுக்கு புலி பதுங்கிறது எதுக்கு? பாயத்தான். அது மாதிரி தான் நானும் ரெசார்ட்டில் வச்சு என் ஆளுச்செல்லத்தை தூக்க போகிறேன். டேய் என்னடா சொல்கிற அப்படிங்கல. ஆமாத்த நீங்கள் சும்மா இருங்கத்த, எத்தனை நாளைக்கு தான் மயில் இறகு போடும் மயில் இறகு போடும் நம்ம இருக்க முடியும், நம்மளா தூக்கிற வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. சரி எப்படியோ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சரித்த நான் போகிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. உள்ளுக்க போன கையோட அஞ்சலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா இன்றைக்கி நான் என்னென்ன ஆசை வச்சு பாட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்னு, என்ன ஆசை, அங்கே போய் நம்ம நல்லா அருவியில் குளிக்கணும், ஜாலியாக நல்லா சாப்பிடணும் வைக்கணும், என்ஜாய் பண்ணணுங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அம்மா அப்படிங்கிறாரா. சரிங்க நான் ஒரு இது ஒரு ஆசை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆசையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐயையோ இவளோட தொல்லை தாங்க முடியலையே, கொசு தொல்லை தாங்க முடியலைங்கிற மாதிரி எனக்கு எந்த சிந்தனையுமே இல்லை அப்படின்னு அபியை நினச்சி பார்க்குறாங்க. உடனே ஏங்க என்னங்க நினைக்கிறீங்க, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எங்கேயோ பார்க்குறீங்க. ஆ ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லை சொல்லு நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. உன்னைத்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், உன்னை எப்படியெல்லாம் எங்கெங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன் அப்படின்னு ஒரே புழுகு மூட்டையாக புழுகுறாரு. அவர் பார்த்தா மனசில் என் அபிச்சலத்தை தவிர எதுவுமே நினப்பில் வரமாட்டேங்குதேடி, நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னங்க நாளைக்கு போய் எல்லாம் கூட்டி சுற்றி காமிப்பீங்களா? கண்டிப்பாக அஞ்சலிமா, நான் உங்களை சுற்றி காமிக்காம வேற யாரை சுற்றி காமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துறாரு. எப்பா ஆளை விடுடா சாமி, இவளை பார்த்தாலே நமக்கு இதாகுது, அபியை பார்த்தாலே எனக்கு அப்படியே பரஸ்பரம் அப்படியே ஒரு மாதிரி ஆகுது, உடம்பு ஃபுல்லாக அப்படியே பு பத்திக்குது, இவ ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு போய் படுக்கிறாங்க. இங்கே ராகவும் அபியும் இப்படி முறைச்சிக்கிறாங்க. நம்ம போயிட்டு ரெசார்ட்டில் போய் சந்தோஷமாக இருக்க போகிறோமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காலையில் கிளம்புறாங்க. கிளம்பையில் பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அப்பப்போ எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு ஆகாஷ் தாங்க துள்ளி குதிக்கிறாரு இந்த இருக்கிற எல்லாத்துலேயுமே. ஆனால் ராகவ் என்ன பண்ணுறாங்க, சரிம்மா சரி பாட்டி அப்படிங்கல. என்னடா ஒரு மாதிரியா சரி பாட்டிங்கிற, அபி வந்து நான் ஃபோன் பண்ணுவேன், என்னை நல்லா கவனிச்சுக்கிறாருன்னு சொல்லணும், சொன்னாதான் அவங்க கூட பேசுவேன், இல்லைன்னா பாட்டி வீட்டை விட்டு கிளம்பிடுவேன். ஐயோ பாட்டி நான் நல்லா வச்சுக்கிறேன் அபியை போதுமா அப்படிங்கிறாங்க. பாட்டி வராங்க, பா அபி வராங்க. பாட்டிக்கிட்ட வந்து பாட்டி பாட்டி நீங்கள் எப்படி பாட்டி சாப்பிடுவீங்க நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் அப்படின்னா, ஏய் நான் என்ன நீ என்னடி கிறுக்கா, தர்மா இருக்கேன், அவன் என்னை நல்லா பார்த்துக்குவான் அப்படிங்கல. என்ன தர்மா? ஆ அம்மா உங்களை பார்க்காம நான் வேற யாரு, நான் நல்லா கவனிச்சுக்கிறேன், சாப்பாடு மூணு வேளைக்கும் டான் டான்னு கொடுத்துட்றேன் போதுமா? ஆ சரி மாத்திரைலாம் ஒழுங்காக போட்டுக்கோங்க அப்படின்னு அப்படி ஒரு அன்பா அப்படியே அபி கவனிக்கிறாங்க. பா என் செல்லத்தை பாரு என்னம்மா ஆக்டிங்கை போடுது அப்படின்னு நினைக்கிறாங்க முரளி. ராகவ் பார்க்குறாரு, நல்லா தான் பாட்டி அக்கா எல்லாரும் கூடயும் நல்லா அன்பாக நடக்கிறா, ஆனால் ஒரு விஷயந்தான் புரியலப்போ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு அபி, நீ என்னை பற்றிலாம் கவலைப்படாத, நிம்மதியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வரணும் போதுமா அப்படிங்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்புறாங்க. இங்கே அஞ்சலியும் முரளி, அஞ்சலி அக்கா வர்றது கூட ஓகே, முரளியை பார்த்துட்டு செம்ம காண்டாரு ராகவ், இவன் கூடவா போகும் போயும் போய் நம்ம டூர் போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. போகிறாங்க போகிற வழியில் அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. முரளி அப்படியே அபியை பார்த்து பார்த்து ஜொல்லு விடுகிறாரு. கரெக்டாக அபி பார்த்தா கையோட அப்படியே முறைக்கிறாங்களா, உடனே டக்குன்னு முரளி திரும்பிக்கிறாரு. ஏன் செல்லம் இப்படி முறைக்கிற, நான் உன்னை பார்த்து ரசிக்கிறேன், ஆனால் நீ என்னை பார்த்து வெறுக்கிற, என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நீ என்கிட்ட வந்ததுக்கப்புறம் என் மடியில் வந்து தவளை போகிற, உன்னை நான் தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறேன், அப்போ நீ நினப்ப அந்த ராகவோட நீங்கள் தான் எனக்கு உயிர் ஏற்றுது, அந்த ராகவ் சும்மா வேஸ்ட்டு அப்படின்னு உன்னை சொல்ல வைக்கிறேன் செல்லம் அப்படின்னு முணுமுணுத்துக்கிறாரு. அடுத்து ரெசார்ட்டுக்கும் போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பார்த்த கையோட அபி வா சூப்பராக இருக்குல்ல, ஏங்க நல்லா இருக்குல்ல, ராக்கி பாய் செம்மையாக இருக்குல்ல அப்படிங்கல அந்த மு கடுகடுன்னு முகத்தை காமிக்க போகிறாரு. பாட்டி சொன்னது ஞாபகத்துக்கு வந்துடுது. ஆ ஆமாம் ஆமாம் அப்படின்னு டக்குன்னு சேஞ்ச் ஆகிக்கிட்டு நல்லா அன்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் அபி இதெல்லாம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், நீ பார்க்குறியா, வா நம்ம போய் பார்ப்போம், முதல்ல ரூமுக்கு போயிட்டு வெளியில் எல்லாமே சுற்றி பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னீங்க அபின்னு சொன்னீங்களா? ஆமாம் உன் பேர் அபி தானே. ஐயோ என்னால் தாங்க முடியலையே, டக்குன்னு இருங்க அப்படின்னு ஃபோன் எடுக்கிறாங்க. ஏன் என்ன பண்ணுற அப்படிங்கிறாங்க. இருங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து வீடியோ கால் அடிக்கிறாங்க. பாட்டி நாங்கள் வந்துட்டோம், உங்களுக்கு ஒன்று தெரியுமா, என்ன அன்பாக பேசுகிறாரு தெரியுமா அவங்க பேரன் அப்படின்னு அப்படியே ஜாலியாக காமிக்கிறாங்க. எங்கே அவனை காமி அப்படிங்கிறாங்க. ராகவ காமிக்கிறாங்க. ராகவ ஈன்னு சிரிக்கிறாங்க. சரி சரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா இடமும் சுற்றி பார்க்கல, எனக்கு ஃபால்ஸில் குளிக்கணும் போல இருக்குது, ஆசையாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வா போய் குளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகாக ரொமான்ஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஒன்றா நினைக்கிறாங்களா, தன்னை மறந்து ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறாங்க. அபி ராகவை பார்க்க, ராகவ அபியை பார்க்க, அண்ணனும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள்னு சொல்லி ரொம்பவே ரொமான்ஸ் போகுது, பாட்டு போகுது. இங்கே இப்படி போணுச்சுன்னா அங்கே ஒரு இடம் எரியுமே, அது என்ன இடம்? ஆ கரெக்ட் தான், முரளி தான். அங்கே அப்படியே எரியுது, அவருக்கு அப்படியே தாங்க முடியலை. ஐயோ என் செல்லத்தை கட்டி பிடிக்கிறானே, ஐயோ இப்படி கும்மாளம் போடுறாங்களே, ஐயோ அப்படின்னு கொடுமைப்படுறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி சரி செல்லம், இன்னும் கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் நீ எங்கே அவன்கிட்ட கொஞ்சம் போகிற, இன்னும் கொஞ்ச நேரம் அனுபவிச்சுக்கோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே சுந்தரி அங்கே பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கிருஷ்ணா உன் ஆள் சூப்பராக என்ஜாய் பண்ணுது போல இருக்கு அப்படின்னு வம்பிழுக்கிறாங்க. முரளி செம்ம காண்டாகிறாங்க. என்னத்த உங்களுக்கு என்ன நக்கலாக இருக்கா அப்படின்னா, நீ தானே ரெசார்ட்டுக்கு போகணுன்னு சொல்லி வந்த, இப்போ என்னாச்சு, உன் கண் எதிர்க்கவே கொஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க, கொலாயிக்கிட்டு இருக்குதுங்க, என்ன உன் வீம்பெல்லாம் என்னாச்சு அப்படிங்கல. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், எல்லாம் பண்ணுவேன், பேசாமல் இருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சிடுறாங்க, ரூமுக்கு வந்துடுறாங்க. சரி நீ ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா, நான் வெளில போகிறேன், வெளில போய் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பி வெளியில் வந்த கையோட அங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் எல்லாரும் சாப்பிட உட்காந்துடுறாங்க. இங்கே அபி ட்ரெஸ் மாற்றிட்டு வெளியே வராங்க. இல்லை கரெக்டாக அவங்க முரளி ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, அப்படியே வாயில் துணியை வச்சு அப்படியே தூக்கிட்டு போயிடுறாங்க. கத்துறாங்க, எவ்வளோ கத்துனாலும் கத்த விடாத அளவுக்கு வாயை பொத்தி கடத்திட்டு போயிடுறாங்க. இவ்வளோ பெரிய ரெசார்ட்டில் ஒரு ஆளை வந்து கடத்திட்டு போகிறாங்க, யாருமே பார்க்கலையா. இது என்னங்க கூத்து. பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கல, அஞ்சலி தான் கரெக்டாக கேட்குறாங்க பாயிண்ட்டை பிடிச்சி, ஏய் ராகவ் எங்கப்பா அபி அப்படிங்கல. அவள் ட்ரெஸ் மாற்ற போனா இன்னும் வரலையா, இன்னும் வரலையே அப்படிங்கிறாங்க. ஏண்டா இன்னும் வரலையான்னு எங்களை கேட்குற, வந்தால் உங்ககிட்ட தானடா வருவா அப்படிங்கல. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு வராங்க. பார்த்தா ரூம் திறந்து கிடக்கு. அங்கே எல்லாம் கொஞ்சம் சில பொருள் இப்படி சிதறி போய் கிடக்கு. என்ன இப்படி தான் கிடக்கு அப்படின்னு வேகமாக வர்றாங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னடா ஆச்சு, அங்கே அபியை காணோம். அபியை காணோமா, இங்கே தானே வந்திருப்பா, சரி வேறு எங்கிட்டாவது போயிருப்பாளா அப்படின்னு சொல்லி தேடி பார்க்க சொல்கிறாங்க. இல்லைக்கா அங்கே எல்லா பொருளும் சிதறி கிடக்கு, என்னமோ அடித்து சண்டை நடந்த மாதிரி இருக்குது, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. ஆமாம் இது என்னமோ யாரோ அடித்து தூக்கிட்டு போன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேட ஆரம்பிக்கிறாங்க. யாரோ கடத்திட்டாங்க போல இருக்கே அப்படின்ட்டு. ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்போ பாட்டி ஃபோன் பண்ணால் என்ன ஆகுறது, கரெக்டாக ஃபோன் அடிக்கிறாங்க. ஏய் ராகவ் என்னடா ஆச்சு, அபிக்கு ஃபோன் அடிக்கிறேன் எடுக்கவே இல்லை அப்படிங்கல. அது ரூமில் இருக்கும் பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ எங்கடா வந்துட்ட, நாங்கள் வெளில வந்துட்டோம். சரி எங்கே அபிட்ட கொடு அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வெளியில் கொஞ்சம் டீ குடிக்க வந்தேன், உள்ளுக்குள்ள சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கல. அப்படியா, சரி நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா, நல்லா என்ஜாய் பண்ணுற பாட்டி, கவலைப்படாதீங்க பாட்டி அப்படின்னு ராகவ் தேத்திட்டு வச்சிடுறாரு ஃபோனை. அடுத்து பார்த்தா எல்லாம் கொய்யா முய்யான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அனு கடந்து துடிக்கிறாங்க, என் தங்கச்சியை காணோம் அப்படின்ட்டு. ஆகாஷ் வந்துட்டு நீ கவலைப்படாதீங்க அனு, நாங்கள் எப்படியாவது கண்டுபிடிப்போம் அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா என்னடா நீ பார்க்கவே இல்லையா, ஏய் குளிச்சுட்டு உள்ளார ட்ரெஸ் மாற்ற போனால் நான் வெளியில் சாப்பிட போகிறேன்னு வந்துட்டேன், வேறு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நாங்கள் நல்லா தானடா இருந்தோம் அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ எங்கேன்னு போய் தேடுறதுன்னு தவிக்கிறாங்க. ஆளாளுக்கு அங்கங்கே ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே ஏதாவது என்ன பண்ணுறது, சிசிடிவி கேமரா இருக்கா அப்படின்னு சொல்லி, ஆ இருக்கு எல்லாம் பார்ப்போங்கிறாங்க. இங்கே முரளி இருந்துட்டு போங்கடா போங்க வந்து தேடுங்க ஒன்றும் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அந்த கடத்திட்டு போன ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ரூமில் சொன்ன மாதிரி அடைச்சி வச்சுட்டு முரளிக்கு கால் பண்ணுறாங்க. பாஸ் நாங்கள் த கடத்திட்டோம், இங்கே கொண்டாந்து வச்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. இங்கே பார் மூணு நாளைக்கு அவளை எங்கேயுமே விடாதீங்க, நல்லா கட்டி போட்டிருக்கட்டும், சாப்பாடு தண்ணிலாம் கவனிக்கணும் நல்லா, ஆனால் உங்களோட சுண்டு விரல் கூட என் அபிச்சலத்து மேலே க படவே கூடாது சரியா, சரிங்கண்ணா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. இங்கே பார் பத்திரமா அவளை பார்த்துக்கணும், எந்த டார்ச்சர் பண்ணக்கூடாது சரியா, அவள் வேண்டாத விருந்தாளி இல்லை, என்னோட வேண்டிய உயிராளி, பார்த்து இருந்துக்கணும்டா, சரிங்க நான் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஃபோனை வச்சோன்னா சுந்தரி வராங்க. என்னடா முரளி கூலாக இருக்கிற, என்ன கிருஷ்ணா கூலாக இருக்க அப்படிங்கிறாங்க. பின்ன எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, டேய் அபியை சொன்ன மாதிரியே கடத்திட்ட அப்படிங்கிறாங்க. பின்ன கடத்தாமல் என்ன பண்ணுவேன், இனிமேல் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. டேய் அப்புறம் என்னடா இங்கே வந்த சந்தோஷமாக இருக்காங்க வந்தால் இப்போ எல்லாம் கறக்க பறக்க தெரியுறாங்க, நீங்கள் பேசாமல் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க அத்தை, உங்களுக்கு என்ன கவலையாக இருக்கா அபியை காணோம்னு? சேச்சா எனக்கு என்ன கவலை அப்படிங்கிறாங்க. என் செல்லம் இனிமேல் என் கைக்கு தான், இவன் கைக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு ரெண்டு பேரும் கும்மாளம் போட்டு பேசிகிட்டு இருக்குதுங்க. அடுத்து அபி அவர் எந்திரிச்சு போயிடுறாரு கிருஷ்ணா. போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவன் பொண்டாட்டி வயிற்றுல இருக்க குழந்தைய எடுறான்னு சொன்னால் அபி எடுக்கிறதுலேயே குறியாக இருக்கேன். சரி சரி இவனுக்கு இவன் காரியம், நமக்கு நம்ம காரியம், என்ன பண்ணுறது? சரி இப்போ வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும், யாரும் இங்கே இருக்க மாட்டாங்க, கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ராகவட்ட வராங்க, என்னப்பா ஆச்சு அபியை காணுமா அப்படிங்கிறாங்க. பார்த்தா அனு இருந்துட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க, என் தங்கச்சியை காணுமே அப்படின்னு. நீங்கள் பேசாமல் இருங்க, எப்படியாவது நம்ம காப்பாற்றி கூட்டியாந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு தேட ஆரம்பிக்கிறாங்க. சுந்தரி நினைக்கிறாங்க மனசுக்குள்ளே, தேடுனேன் திருடுனவனே பக்கத்தில் நிற்கிறேன், இவனை நாலு சாத்து சாத்துனா உண்மையை சொல்லிடுவேன், இவனை விட்டுட்டு ஊர் ஊரா தேடிக்கிட்டு திர்றாங்களா, போங்கடா உங்கள் கைக்கு கிடைக்கவே கிடைக்காது முட்டாள் பசங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே ராகவ் என்ன பண்ணாங்க, சிசிடிவி கேமரா செக்கப் பண்ணணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே ரெசார்ட்டில் போய் கேட்குறாங்க, எங்கள் கேமரா வேணும், அதை நாங்கள் எப்படியாவது காப்பா பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக நாலு ஆளுங்க அப்படியே முகமூடி கொள்ளைங்களை வந்து கடத்திட்டு போகிறாங்க. அது மட்டும் தான் தெரியுது. ஆனால் முகமூடி இருக்கிறதுனால யாருன்னே தெரிய மாட்டேங்குது, உங்களுக்கு குழம்பி போகிறாங்க. சரி நம்ம நம்மளாக தேடினா கிடைக்காது அப்படின்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு தகவலை தெரிவிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.